Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம என்ன படிக்க போறோம் அப்படின்னா தமிழின் தொன்மை மற்றும் சிறப்பு அப்படிங்கிற டாபிக் தான். ஓகேவா? இதோட டேட்டா நம்மளுக்கு எங்கெல்லாம் இருக்குன்னா நியூ புக்ல சிக்ஸ்த்து, செவன்த்து அண்ட் எயித்துல ரெண்டு லெசன்ஸ் இருக்கு. ஓல்டு புக்ல செவன்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு லெசன். ஓகேவா? ஸோ டோட்டலா இன்னைக்கு கிளாஸ்ல நாம அஞ்சு லெசன்ஸ் படிக்க போறோம். அண்ட் இது போக நம்மளுக்கு நாலு லெசன்ஸ் இருக்கு. அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். ஓகே, ஸோ இங்க இருக்க நம்மளுடைய நியூ சிலபஸ். இதுல அலகு ஏழுல இங்க பாருங்க, தமிழின் தொன்மை சிறப்புன்னு கொடுத்துருக்காங்களா, அதுதான் நம்ம படிக்க போறோம். ஓகேவா? இதுல நான் கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சு முடிச்ச டாபிக்ஸ். நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு வீடியோ கிடைக்கும், போய் படிச்சு முடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நியூ புக்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்று இயல் ஒண்ணுல வளர் தமிழ் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கு. அதுல இருக்கிற பாயிண்ட்ஸ் ஃபுல்லா படிச்சு முடிச்சிருவோம். ஓகேவா? மனிதனை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுவது எது அப்படின்னா மனிதன் பேசும் மொழி. ஓகேவா? மொழியின் பயன்கள் யாவை? எதுக்கு யூஸ் ஆகுது மொழி? மொழி நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. ஓகே. உலகில் எத்தனை மொழிகள் உள்ளன? ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை பாடியவர் யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழ் மொழியின் தொன்மையை பாடியவர் யார்? பாரதியார். ஓகேவா? தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். ஓகே, ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு இலக்கண நூல் இருக்குன்னா ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி கண்டிப்பா இலக்கிய நூல்கள் இருந்திருக்கணும் ஒரு மொழியில அப்படிங்கிறாங்க. அதாவது ரோடு இருந்ததுக்கு அப்புறம் தானே ரோடுக்கான ரூல்ஸ் வர முடியும், அந்த மாதிரி சொல்றாங்க. சரியா? அப்ப தொல்காப்பியம் வந்து பழமையான இலக்கண நூல்னா அந்த தொல்காப்பியத்துக்கும் முன்னாடி நிறைய இலக்கிய நூல்கள் தமிழ்ல இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மூத்த மொழி, தொன்மையான மொழி தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாக அமைந்துள்ளன அப்படின்னா வலஞ்சுழி எழுத்துக்கள். ஓகேவா? எழுதுறதுக்கு ஈஸியா எளிமையான மொழியா தமிழ் இருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய எழுத்துக்கள் வந்து வலஞ்சுழியா எழுதுற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஓகே, தமிழில் உள்ள இடஞ்சுழி எழுத்துக்கள் யாவை அப்படின்னா டா, யா, லா. ஓகே, தமிழில் உள்ள வலஞ்சுழி எழுத்துக்கள் யாவை? ஆ, ஏ, ஔ, ந, ஞ. ஓகே, ஸோ இது இது போக நமக்கு நிறைய வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள் இருக்கும். பட் புக்ல நம்மளுக்கு இதான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, உயர்திணையின் எதிர்ச்சொல் என்ன? ஓகே, ஸோ உயர்திணை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அதுக்கு எதிர்ச்சொல் அக்ரிணைன்னு சொல்லுவோம். ஓகேவா? ஆக்சுவலா உயர்திணைக்கு எதிர்ச்சொல்லா தாழ்திணைன்னு தான் வச்சிருக்கணும். ஆனா அவங்க என்ன செய்யல, தாழ்திணைன்னு சொல்லிட்டு சொல்ல விரும்பாம என்ன பண்ணிருக்காங்க? அக்ரிணைன்னு வச்சிருக்காங்க. அக்ரிணை அப்படின்னா என்ன அர்த்தம்னா உயர்வு அல்லாத திணை. சரியா? சோ தாழ்த்திணைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திணையை வந்து மக்கள் குறிப்பிட விரும்பல, அந்த அளவுக்கு சிறந்த மொழி தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க பாகற்காய். பாகற்காய்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இனிப்பு அல்லாத காய். ஆக்சுவலா பாகற்காய் வந்து கசக்கும் இல்லையா, அப்ப கசப்பு காயின்னு தான் வச்சிருக்கணும். அந்த மாதிரி வைக்க வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, பாகற்காய்னு வச்சிருக்காங்க. பாகற்காயை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா பாகு பிளஸ் அல் பிளஸ் காயின்னு வருது. பாகுனா என்னது? இனிப்பு. வீட்டை வந்து ஸ்வீட் செய்யும் போது சீனி பாகுலாம் கிண்டுவோம் இல்லையா, சோ அதுதான் பாகு. பாகுனா இனிப்பு. பாகு அல் காய் அப்படின்னா இனிப்பு அல்லாத காய், கசப்பான காய்ன்னு சொல்றதுக்கு பதிலா பாகற்காய்ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தமிழ் ஏன் வளமை மிக்க மொழி என்று கருதப்படுகிறது? அப்படி தமிழ்ல என்னெல்லாம் இருக்கு, எதுக்கு வந்து அந்த வளமையான மொழின்னு சொல்றோம் அப்படின்னா தமிழ்ல தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்களும், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு ஆகிய சங்க இலக்கிய நூல்களும், திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்களும், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்களும் உள்ளன. ஓகேவா? எல்லாமே இருக்கு தமிழ்ல. இலக்கண நூல் வேணுமா? அது இருக்கு. இலக்கியம் வேணுமா? இருக்கு. காப்பியம் வேணுமா? இருக்கு. அறநூல் எல்லாமே இருக்கு. அதனாலதான் தமிழ் என்ன சொல்றோம், வளமை மிக்க மொழின்னு சொல்றோம். ஓகே, பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளை கொண்டது அப்படின்னா ஏழு நிலைகள். ஸோ தமிழ்ல மட்டும்தான் பூவோட ஒவ்வொரு நிலைக்குமே ஒரு ஒரு பெயர் இருக்கு. சரியா? ஸோ பாருங்க, பூவின் ஏழு நிலைகள் என்னதெல்லாம்? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். சரியா? அந்த டயக்ராம்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. அரும்பு அப்படின்னா அந்த பூ வந்து அப்பதான் கொஞ்சமா வெளியே எட்டி பார்க்கும். சரியா? மொட்டு அப்படின்னா அதை விட கொஞ்சம் பெருசாகும், ஆனா என்ன செய்யாது, மலராம இருக்கும். முகை அப்படின்னா மலர்றதுக்கு முன்னாடி லைட்டா மலர்ந்துருக்கும் பாத்தீங்களா, அது முகை. நல்லா மலர்ந்துருச்சுன்னா மலர். அதை விட நல்லா பெருசாயிருச்சு, ஃபுல்லா வந்து இதழ்கள் வெளியே வந்துருச்சு அப்படின்னா அது அலர்னு சொல்றாங்க. அடுத்து வாடுறது வந்து வி, வாடி மொத்தமா கீழே விழுகுது அப்படின்னா அது செம்மல். ஓகேவா? இந்த மாதிரி பூ வந்து பிறந்து உதிர்வது முதல் இருக்கிற நிலைகளுக்கு கூட என்ன இருக்கு, தமிழ்ல வந்து பெயர்கள் இருக்கு. ஓகேவா? மா என்ற சொல்லின் பொருள் என்ன? ஓகேவா? சோ ஒரு சொல்லு எத்தனை பொருள்களை குறிக்குதுன்னு பார்க்க போறோம். ஓகேவா? இங்க மா அப்படின்னு ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு, அதுக்கு எத்தனை பொருள் இருக்குன்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. சோ இத்தனை அர்த்தங்கள் இருக்கு. ஓகே, அடுத்து முத்தமிழ். தமிழை வந்து நம்ம முத்தமிழ்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா அதுல இயல் தமிழ், இசை தமிழ், நாடக தமிழ்னு மூன்று பெரும் பிரிவுகள் இருக்கு. ஓகேவா? இயல் தமிழ்னா என்னது? எண்ணத்தை வெளிப்படுத்தும். ஓகே, இசை தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், பாட்டு பாடுறது. நாடக தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும். ஓகேவா?
தமிழில் உள்ள கவிதை வடிவங்கள் யாவை? தமிழ்ல வந்து கவிதைகள் எப்படிலாம் எழுதுறாங்கன்னா செய்யுளா இருக்கு, இல்ல கவிதைனே இருக்கு, புது கவிதை, துளிப்பா. ஓகே. தமிழில் உள்ள உரைநடை வடிவங்கள் கட்டுரை, புதினம், சிறுகதை. தமிழ் புதுமை மொழி என்று அழைக்கப்பட காரணம் என்ன? ஓகேவா? தமிழ் வந்து மூத்த மொழி, தொன்மை மொழி, பழமையான மொழின்னு பாக்குறோம். அதே நேரத்துல தமிழை வந்து புதுமை மொழின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய புதிய கலை சொற்கள் உருவாகி வருவதால். ஓகேவா? சோ பழமையான மொழின்னு சொல்லிட்டு அப்ப இருக்கிற அதே வார்த்தைகளை மட்டும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கல, இப்ப புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நிகரான தமிழ் கலை சொற்களையும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு புதுப்பிக்கத்தக்க மொழியா தமிழ் இருக்கிறனாலதான் நம்ம வந்து என்ன சொல்றோம், புதுமை மொழின்னு சொல்றோம். ஓகேவா? இங்க பாருங்க, இது முக்கியமான பாக்ஸ். சொல்லு, அந்த சொல் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த இலக்கியத்துல வந்துச்சுன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் அப்படிங்கிற சொல் வந்து ஃபர்ஸ்ட் தொல்காப்பியத்துலதான் வந்திருக்கு. ஓகேவா? எந்த லைன்ல வந்திருக்கு அப்படின்னா தமிழன் கிளவியும் அதனோ ரற்றே அப்படின்ற ஒரு பாடல்ல வந்திருக்கு. சரியா? அடுத்து தமிழ்நாடுங்கிறது எதுல வந்திருக்குன்னா சிலப்பதிகாரத்துல வஞ்சி காண்டத்துல வந்திருக்கு. ஓகேவா? எந்த லைன்ல வந்திருக்கு? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதுனி கருதினை ஆயின். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழன், தமிழன்கிற வார்த்தை வந்து அப்பர் தேவாரத்துல வந்திருக்கு. தமிழன் கண்டாய் அப்படின்ற ஒரு லைன்ல வந்திருக்கு. ஓகேவா? ஸோ முக்கியமான பாக்ஸ். அதுக்கப்புறம் தமிழ் எண்களை அறிவோம் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்மளாம் ஸ்கூல் படிக்கும் போது இது கிடையாது, இப்பதான் புதுசா கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஷார்ட்கட் கூட இருக்கு. கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அன்னை கூப்பிட்டார். ஓகேவா? என்னை அம்மா கூப்பிட்டார்னு கூட நீங்க வச்சுக்கலாம். ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, முக்கியமான பாக்ஸ், இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். ஓகேவா? முன்னாடியில இருந்து இருக்கு. வேளாண்மை அப்படிங்கிற சொல் எங்க இருந்து வந்திருக்குன்னா கலித்தொகையிலே இடம்பெற்றிருக்கு. அதுக்கடுத்து திருக்குறள்ல இருக்கு. சரியா? உழவர் அப்படிங்கிறது நற்றிணையில இருந்திருக்கு. பாம்புங்கிறது குறுந்தொகையில இருக்கு. வெள்ளம் பதிற்று பத்து, முதலை குறுந்தொகை. ஸோ பாம்பு, முதலை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குறுந்தொகையில இருக்கு. ஓகே. கோடை அகநானூறுல இருந்திருக்கு. உலகம்ங்கிற வார்த்தை தொல்காப்பியத்துல இருந்திருக்கு. மருந்து அகநானூறு மற்றும் திருக்குறள். ஊர் தொல்காப்பியம் மற்றும் அகத்திணையியல். அன்பு அப்படிங்கிற வார்த்தை தொல்காப்பியம் மற்றும் திருக்குறள்ல இருந்திருக்கு. உயிர் தொல்காப்பியம் திருக்குறள். மகிழ்ச்சி தொல்காப்பியம் திருக்குறள். மீன் குறுந்தொகை. ஸோ முதலை, பாம்பு, மீன் இதெல்லாமே குறுந்தொகையில வருது. புகழ் தொல்காப்பியம். அரசு திருக்குறள். செய் குறுந்தொகை. செல் தொல்காப்பியம்.
பார் பெரும்பாணாற்றுப்படை, ஒளினா தொல்காப்பியம், முடிங்கிறது தொல்காப்பியம். சரியா? ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க, முடிஞ்சா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் முக்கியமான பாக்ஸ் தான். ஓகேவா? ஸோ அந்த லெசன் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். செவன்த் ஸ்டாண்டர்ட் டேம் ஒன்று இயல் ஒண்ணுல பேச்சு மொழியும் எழுத்து மொழியும்னு ஒரு லெசன் இருக்கு. சரியா? ஸோ பாருங்க, தமிழ் மொழியின் இரு கூறுகள் யாவை அப்படின்னா பேச்சு மொழி, எழுத்து மொழி. பேச்சு மொழி என்றால் என்ன? வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழி ஆகும். ஓகேவா? ஈஸியான லெசன் தான். மொழியின் முதல் நிலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பேச்சு மொழி தான். சரியா? பேசுவதும் கேட்பதும். எழுத்து மொழி என்றால் என்ன? கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழி ஆகும். மொழியின் இரண்டாம் நிலை எழுத்து மொழி, எழுதப்பட்டு படிக்கப்படுவது. சரியா? மொழியின் முதல் நிலைனா பேச்சு மொழி, இரண்டாம் நிலை அப்படின்னா எழுத்து மொழி. மனிதர்களின் சிந்தனைகள் காலம் கடந்து வாழ்வதற்கு துணை புரிவது எது? எழுத்து மொழி தான். ஓகேவா? ஏன்னா நம்மளே வந்து என்ன செய்யறோம், சங்க காலத்துல எழுதின பாடல்களை இப்ப வரையும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம். எதனால படிக்கிறோம்? அவங்க வந்து ஓலைச்சுவடிகள்ல எழுதி வச்சுட்டு போனதுனாலதான் படிக்க முடியுது. கரெக்டா? சோ மனிதர்களின் சிந்தனைகள் காலம் கடந்து வாழணும் அப்படின்னா அது வந்து எழுத்து மொழியா தான் இருக்கணும். ஆனா இந்த காலத்துல நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? கேமரா, வீடியோ எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஒருத்தர் பேசுறத கூட வீடியோ எடுத்து என்னைக்குனாலும் பாத்துக்கலாம். ஓகேவா? பட் அந்த காலத்துல வந்து அதெல்லாம் இல்லாதனால எழுத்து மொழி தான் வந்து அவர்களுடைய சிந்தனைகளை பல காலம் கடந்து கொண்டு வர உதவுச்சு. ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, பேச்சு மொழி அப்படிங்கிறது உடனடி பயன்பாடுக்கு உதவுது. எழுத்து மொழி அப்படின்னா நீண்ட கால பயன்பாடுக்கு உதவுது. ஓகே, மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எதுன்னு கேட்டாங்கன்னா பேச்சு மொழி தான். மனிதனின் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த உதவுவது எது? பேச்சு மொழி. சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை நன்னூல் இந்நூற்பாவின் மூலம் உணர்த்துகிறது. ஓகேவா? நம்ம பேசும்போது நம்ம எப்படி பேசுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அர்த்தம் மாறுபடும். கரெக்டா? என்னால போக முடியல அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வருத்தத்துல போக முடியல அப்படின்னு சொல்றோம்னு அர்த்தம். என்னால போக முடியாது அப்படின்னு கொஞ்சம் உயர்த்தி சொன்னோம் குரல் அப்படின்னு என்ன அர்த்தம்? போக முடியாதுங்கிற மறுப்பை காட்டுறோம்னு அர்த்தம். சரியா? சோ நம்மளோட ஏற்ற இறக்கங்கள் அர்த்தத்தை வேறுபடுத்தும் அப்படிங்கிறத ஒரு நூற்பாவா கொடுத்திருக்காங்க. எடுத்தல், படுத்தல், நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும். இது எந்த புக்ல இருக்கு அப்படின்னா நன்னூல் அப்படிங்கிற ஒரு புக்ல இருக்கு. சரியா? பார்த்து வச்சுக்கோங்க. வட்டார மொழி என்றால் என்ன? இது ரொம்ப ஈஸியானதுதான். ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்பர். அதாவது நம்ம ஊருக்கு ஊருக்கு வேற வேற மாதிரி பேசுவோம் இல்லையா? கன்னியாகுமரியோட தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், திருநெல்வேலி தூத்துக்குடியில வேற மாதிரி இருக்கும், கோயம்புத்தூர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? ஸோ அதான் வந்து வட்டார மொழிங்கிறாங்க. ஒரே மொழி தான், எல்லாருமே தமிழ் தான் பேசுவோம், ஆனா வேற வேற ஸ்டைல்ல பேசுறோம்ல, அதுக்கு பேர் தான் வட்டார மொழி.
ஓகே, பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும், மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். ஓகே, தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் யாவை? கன்னடம், தெலுங்கு, மலையாளம். ஒரு மொழி நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு இன்றியமையாதது எது அப்படின்னா எழுத்து வடிவம். ஓகேவா? சும்மா பேசிட்டு மட்டுமே இருந்தோம் அப்படின்னா நம்ம இறந்ததுக்கு அப்புறம் அந்த மொழி என்ன செய்யாது, அடுத்தடுத்த தலைமுறைக்கு போய் சேராது. எழுதி வச்சோம் அப்படின்னாதான் அதுக்கடுத்து வர்றவங்க எடுத்து பார்த்து என்ன செஞ்சுக்கிடுவாங்க, அதை படிச்சு புரிஞ்சுப்பாங்க. எழுத்து மொழியில் காலத்திற்கு ஏற்ப மாறுபடுவது எது அப்படின்னா வரி வடிவம். நம்ம எதை வச்சு எழுதுறோம் அண்ட் எதுல எழுதுறோம் அப்படிங்கிறத பொறுத்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மொழியினுடைய வரி வடிவம் மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? சோ அதான் கொடுத்துருக்காங்க. எழுத்து மொழியில் காலத்திற்கு ஏற்ப எது மாறும் அப்படின்னா வரி வடிவம் மாறும். சரியா? பேச்சு மொழி அப்படிங்கிறது உலக வழக்குன்னு சொல்றாங்க. பிற மொழி சொற்கள் இடம்பெறுகின்றன. ஓகேவா? நம்ம பேசும்போது ஈஸியா வந்து இங்கிலீஷையும் உள்ள சேர்த்து பேசிடுறோம் இல்லையா? அந்த பேஸ்ட் எடுத்துட்டு வா அப்படிம்போம். யாருமே வந்து பர்பஸையே எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல மாட்டோம். கரெக்டா? சோ பேச்சு மொழியில பிற மொழி சொற்கள் அதிகமா இருக்கும். அதை வந்து உலக வழக்கு அப்படிங்கிறாங்க பேச்சு மொழி அப்படிங்கிறத. எழுத்து மொழி அப்படின்னா செய்யுள் வழக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா மேக்சிமம் நம்ம எழுதும் போது என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா மொழி தூய்மையை கடைபிடிப்போம். ஓகேவா? ஏன்னா எழுதும் போது நம்ம அடுத்த மொழி சொற்களை அவ்வளவு ஈஸியா உள்ள சேர்த்து எழுத மாட்டோம். அந்தந்த மொழியை கரெக்டா எழுதுவோம். அப்படிங்கிறதுனால எழுத்து மொழி வந்து மொழி தூய்மை பேணப்பட்ட ஒரு வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? தமிழ் இரட்டை வழக்கு மொழி என்று அழைக்கப்படுவதன் காரணம் ஏன் அப்படின்னா பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருப்பதால். சரியா? சோ எந்த மொழியில வந்து பேசுற மாதிரியே அவங்க எழுதலையோ இல்ல எழுதுற மாதிரியே அவங்க பேசலையோ அதை வந்து இரட்டை வழக்கு மொழின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ தமிழ்ல கண்டிப்பா பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறதுனால தமிழ் வந்து ஒரு இரட்டை வழக்கு மொழி தான். இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் அந்த லெசன்ல இருக்கிறதெல்லாம் பார்த்துருவோம். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும். யாரு பாடுனாங்க? பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேவா? ஸோ நம்ம பாரதிதாசன் லெசன் படிக்கும் போது ஆல்ரெடி இதெல்லாமே படிச்சு முடிச்சிட்டோம். ஓகேவா? இந்த பாடலை ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமான பாடல். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். சரியா? தமிழில் பழங்கால முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியுள்ளார். ஓகே. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. என்னெல்லாம் அப்படின்னா எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது. ஓகே, இதெல்லாம் யார் சொல்லியிருக்காங்க? மு வரதராசனார் சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்த லெசனுக்கு போவோம். நியூ புக்ல எயித்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன் இயல் ஒன்ல இருக்கு தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. ஓகேவா? ஸோ ஸ்டார்டிங்ல எப்படி எழுதுனாங்க, அதுக்கப்புறம் அந்த வரி வடிவம் எப்படிலாம் மாறிட்டே வந்திருக்கு இப்ப அப்படிங்கறத அந்த லெசன்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க.
பாருங்க, மனிதன் பின்னால் வரும் தலைமுறையினரிடம் தனது கருத்துக்களை எவ்வாறு தெரிவித்தான்? குறியீடுகளை பொறித்து வைத்து. சரியா? சோ இதுக்கப்புறம் வர்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த காலத்துல குகைக்குள்ள எல்லாம் நல்லா வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா குறியீடை பொறிச்சு வச்சிருப்பாங்க. சரியா? தொடக்க காலத்தில் எழுத்து என்பது எதனை குறித்தது அப்படின்னா பொருள்களின் ஓவிய வடிவத்தை. என்ன பண்ணுவாங்க ஸ்டார்டிங்ல அப்படின்னா, ஒரு பொருளை பத்தி பேசணும்னா அந்த பொருளோட ஓவியத்தை அப்படியே வரைஞ்சு வச்சிருவாங்க. ஏன்னா என்ன செய்யாது, அவங்களுக்கு வந்து இந்த பொருளுக்கு இதுதான் பெயருன்னு தெரியாது. கரெக்டா? இது வந்து ஆடு, இது மாடுன்னு சொல்லிட்டு இப்பதான் நம்ம பெயர் வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் அவங்களுக்கு தெரியாது அந்த கற்கால மனிதனுக்கு. அப்ப என்ன பண்ணாரு அவரு, ஒரு மாடை பத்தி பேசணும்னா அந்த மாடை வந்து அப்படியே ஓவியமா வரைஞ்சிருவார். சரியா? ஸோ தொடக்க காலத்தில் எழுத்து அப்படின்னா ஓவியம் தான். ஓகே. ஒளி எழுத்து நிலை என்றால் என்ன? ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என்ற நிலைக்கு ஒலி எழுத்து நிலை என்று பெயர். ஓகேவா? ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து. இது எப்ப வந்துச்சுன்னா ரொம்ப நாள் கழிச்சுதான் வந்துச்சு. முதல்ல வந்து ஒரு பொருளை அப்படியே ஓவியமா வரைஞ்சி அடுத்தவங்ககிட்ட அந்த செய்தியை பரிமாறினாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஒரு ஒரு பொருளுக்குமே ஒரு ஒரு ஒலி வச்சுப்பாங்க. இப்ப ஆடுனா ஒரு ஒலி, ஒரு சவுண்டு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஆடை குறிக்கும். இன்னொரு ஒரு சவுண்டு கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து மாடை குறிக்கும் அப்படின்னு தான் வச்சுட்டு இருந்தாங்க. நாட்கள் போக போக என்ன செஞ்சாங்க, ஒரு ஒரு ஒலிக்கு ஒரு ஒரு எழுத்துன்னு கண்டுபிடிச்சாங்க. சரியா? இப்ப ஆடுலயே ஆ அப்படிங்கிறது ஒரு தனி ஒலி, டு அப்படிங்கிறது ஒரு தனி ஒலி. கரெக்டா? சோ அந்த ஆக்கு ஒரு எழுத்து, அந்த டு அப்படிங்கிறதுக்கு ஒரு எழுத்துன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சுதான் கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்சு அந்த நிலைக்கு என்ன பேர் அப்படின்னா ஒலி எழுத்து நிலைன்னு பேரு. ஓகேவா? தமிழ் எழுத்துக்கள் இப்போது உள்ள நிலையான வடிவத்தை பெற காரணமாக அமைந்தது எது அப்படின்னா அச்சுக்கலை. தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல். ஓகேவா? சங்க காலத்துல இருந்து கிடைக்குது நம்மளுக்கு. தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட செப்பேடுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன அப்படின்னா கிமு ஏழாம் நூற்றாண்டு முதல். கல்வெட்டுக்கள் மற்றும் செப்பேடுகளில் காணப்படும் வரி வடிவங்களை எவ்வாறு பிரிக்கலாம்? வட்டெழுத்து, தமிழ் எழுத்து. சரியா? வட்டெழுத்து அப்படின்னா ரொம்ப பழைய எழுத்து, வளைச்சு வளைச்சு எழுதி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா எழுதப்பட்ட எழுத்துக்களை தமிழ் எழுத்து அல்லது பழைய தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. சரியா? வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா வட்டெழுத்து. சரியா? வளைந்த கோடுன்னு வந்துட்டாலே வட்டெழுத்து தான். சேர மண்டலம் மற்றும் பாண்டிய மண்டல பகுதிகளில் எந்த நூற்றாண்டுகளில் வட்ட எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சாசனங்கள் கிடைத்துள்ளன? எட்டாம் நூற்றாண்டு முதல் பதினொன்னாம் நூற்றாண்டு வரை. பழைய தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் எந்த நூற்றாண்டில் கிடைத்துள்ளன? பதினோராம் நூற்றாண்டு. கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னா கண் எழுத்துக்கள். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. ஓகேவா? கடைசங்க கால எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன என்பதை உணர்த்தும் சிலப்பதிகார தொடர் எது?
கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி. இந்த லைன் வந்து சிலப்பதிகாரத்துல இருக்கு. இந்த லைனை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கடைசங்க காலத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்களை கண்ணெழுத்துக்கள்னு சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, முக்கியமான பாயிண்ட். எழுத்துக்களின் வரி வடிவங்கள் மாற்றத்தை பெற காரணம் என்ன? எழுதப்படும் பொருட்களின் தன்மை, அழகுணர்ச்சி. ஓகேவா? அழகுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னா எழுத்து மேல ஒரு கிடைமட்டமா ஒரு கோடை போட்டாங்க. அது என்ன ஆயிடுச்சு? அந்த எழுத்துக்கு அது அப்படியே சேர்ந்தே இப்போ வந்துருச்சு. ஓகேவா? அதுக்கடுத்து முக்கியமான பாயிண்ட்ஸ் வருது பாருங்க. எகர உகர எழுத்துக்களின் குறில் எழுத்துக்கள் எவ்வாறு குறிக்கப்பட்டன? இப்பதான் வந்து நம்ம எது ஏதுக்கு வந்து டிஃபரன்ஸ் வச்சு கீழே ஒரு கோடு போட்டு எழுதுறோம். அப்ப வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா குறில் எழுத்து அப்படின்னா அந்த ஏக்கு மேல ஒரு புள்ளி வச்சிருவாங்களாம். இங்க இருக்கு பாருங்க, அவ்வெழுத்துக்களின் மேல் புள்ளியிட்டு. ஏக்கு மேல அது புள்ளி வச்சாங்கன்னா அது வந்து எதுன்னு அர்த்தம், குறில் ஏன்னு அர்த்தம். சரியா? புள்ளியே வைக்கல அப்படின்னா அது வந்து நெடில் ஏன்னு அர்த்தம். ஓகேவா? ரைட் சைட்ல வந்து நம்ம இப்ப யூஸ் பண்ற அந்த எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. லெஃப்ட்ல வந்து அப்ப அவங்க பயன்படுத்தின எழுத்துக்கள். புரியுதா? அகர வரிசை உயிர்மை நெடில் எழுத்துக்கள் எவ்வாறு குறிக்கப்பட்டன அப்படின்னா இப்ப வந்து நம்ம ஈஸியா துணைக்கால் பயன்படுத்துறோம். அப்ப துணைக்கால் கிடையாது. அப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த எழுத்துக்கு ரைட் சைடுல ஒரு புள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து நெடில்னு அர்த்தம். சரியா? குறில் அப்படின்னு என்ன செய்ய மாட்டாங்க, புள்ளி வைக்க மாட்டாங்க. காவை வெறும் கான் மட்டுமே எழுதிடுவாங்க. அப்பனா அதை நம்ம குறிலா வந்து ரீட் பண்ணணும். காக்கு பக்கத்துல ஒரு புள்ளியை வச்சுட்டாங்க அப்படின்னா கான்னு ரீட் பண்ணணும். சரியா? அதேதான் தா அப்படின்னாலும் தாக்கு பக்கத்துல புள்ளி வச்சா அது தான்னு மாறிடும். சரியா? ஐகார எழுத்துக்கள் எவ்வாறு குறிக்கப்பட்டன? நம்ம இப்ப கை, சை, பை எல்லாம் சொல்றோம் இல்லையா? இப்ப வந்து நம்மளுக்கு இணை கொம்பு இருக்குது. ஆனா அப்ப இணை கொம்பு இல்லை இல்லையா? அப்ப என்ன செய்வாங்கன்னா அந்த எழுத்துக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி வச்சிருவாங்களாம். ஓகேவா? இப்ப காக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி வச்சாங்கன்னா அது கைன்னு மாறிடும். தாக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி வச்சாங்கன்னா தைன்னு மாறிடும். சரியா? ஔகார வரிசை எழுத்துக்கள் எவ்வாறு குறிக்கப்பட்டன அப்படின்னா எகர வரிசை. எகரனா ஒண்ணும் இல்ல, சே கே தே இதெல்லாம் வந்து இந்த ஏ ஏ அப்படின்னு ஒரு சவுண்ட் வருது இல்லையா சொல்லும் போது, அப்ப அதுக்கு பேரு எகர வரிசை. சரியா? இந்த எகர வரிசை உயிர்மை குறில் எழுத்துக்களை அடுத்து இரு புள்ளிகள் இட்டு. ஸோ இப்ப இந்த சேக்கு அப்புறம் ரெண்டு புள்ளி வச்சோம்னா அது வந்து சவ்வுன்னு மாறிடும். கேக்கு அப்புறம் ரெண்டு புள்ளி வச்சோம்னா கவ்வுன்னு மாறிடும். சரியா? ஏன் அப்படின்னா அப்ப அவங்க என்ன இல்ல, கொம்பு கால் இல்ல. இப்பதான் நம்மகிட்ட கொம்பு கால் இருக்கு. அதாவது இந்த ஊ மேல போடுவோம் இல்லையா, அந்த லா வந்து இப்பதான் நம்ம பயன்படுத்துறோம் கவு தவு சவ்வெல்லாம் குறிக்கிறதுக்கு. அப்ப அது இல்லாதனால என்ன செஞ்சிருக்காங்க, அந்த சே கே தேக்கு பின்னாடி ரெண்டு ரெண்டு புள்ளியை வச்சு இந்த வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. மகர எழுத்து எவ்வாறு குறிக்கப்பட்டது? அப்ப வந்து மா கண்டுபிடிக்கல. அப்ப அந்த மாங்கிற அந்த சவுண்ட் வர்றதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா பாக்கு உள்ள புள்ளி வச்சுட்டாங்களாம். கீழே இருக்கு பாருங்க, பகர எழுத்தினில் புள்ளியிட்டு. அப்ப பாக்கு உள்ள புள்ளி வச்சாங்கன்னா அதுக்கு வந்து மா அப்படின்னு அர்த்தம். சரியா? தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? வீரமாமுனிவர். நம்ம படிச்சிட்டோம் இல்லையா ஆல்ரெடி வீரமாமுனிவர். அவர் அங்கிருந்து வந்து இங்க வந்து நம்ம புள்ளி வச்சு புள்ளி வச்சு எழுத கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கறத புரிஞ்சுட்டு என்ன பண்ணிருக்காரு, எல்லாத்தையும் அவர் தான் கண்டுபிடிச்சாரு. என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு?
அகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளினால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? வீரமாமுனிவர். ஏ என்னும் எழுத்தில் கீழ் கோடிட்டு ஏ என்னும் எழுத்தை நெடிலாகவும், ஓ என்னும் எழுத்தில் சுழியிட்டு ஓ என்னும் எழுத்தாகவும் உருவாக்கினார். ரொம்ப ஈஸியாகிட்டார் பாருங்க. ஏகார ஓகார வரிசை உயிர்மை நெடில் எழுத்துக்களை குறிக்க இரட்டை கொம்பு இரட்டை கொம்புடன் கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தை அறிமுகப்படுத்தினார். வீரமாமுனிவர் பண்ண எழுத்து சீர்திருத்தத்தை பாருங்க. ஏக்கு மேல புள்ளி வச்சு குறில்னு வச்சிருந்தாங்க. இனிமேல் புள்ளிலாம் வைக்க வேண்டாம், வெறும் ஏனே போட்டுக்கோங்க. நெடில குறிக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க, கீழே வந்து ஒரு கோடு போட்டு ஏன்னு மாத்திருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஓக்கு மேல புள்ளி வச்சு குறில் நெடில்னு பிரிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி இல்லாம அந்த ஓல கீழே ஒரு முட்டையை போட்டு விட்டீங்கன்னா அது ஓன்னு மாறிடும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கடுத்து கே கேக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, ரெட்டை கொம்பை கண்டுபிடிச்சிருக்காரு இவர் தான். சரியா? அது வரை வெறும் ஒத்தை கொம்பை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ரெட்டை கொம்பு கண்டுபிடிச்சு அதை நெடிலா மாத்திட்டாரு. அதே மாதிரி ரெட்டை கொம்போட சேர்த்து ஒரு துணைக்காலை கண்டுபிடிச்சு என்ன பண்ணிட்டாரு, கோ கோ அப்படிங்கிற அந்த மாற்றத்தையும் கொண்டு வந்துட்டாரு. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது இதெல்லாம். அடுத்து தந்தை பெரியாரும் வந்து எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த நா, அதாவது நெடில் நா வந்து அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா கீழே வந்து சுழிச்சு விடுவாங்க. அதுக்கு பதிலா என்ன பண்ணிட்டாரு இவரு, அது பக்கத்துல துணைக்கால் போட்டுட்டாரு. ஏன் இதை பண்றாரு அப்படின்னா, இவர் வந்து நிறைய நாளிதழ்கள் நடத்தினார் இல்லையா, அதுல வந்து அச்சு கோத்து என்ன செய்யணும், அந்த அந்த எழுத்துக்களை அச்சிடணும். அப்ப வந்து ஒரு ஒரு எழுத்துக்கும் தனித்தனியா வந்து அந்த அச்சு ரெடி பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த எழுத்து சீர்திருத்தத்தை வந்து பெரியார் அறிமுகப்படுத்திருப்பாங்க. சரியா? இங்க பாருங்க, அண்ணால வந்து அந்த நா அப்படி இருக்கா, அதுக்கு பக்கத்துல என்ன பண்ணிட்டாரு, ஒரு துணைக்காலை போட்டு அந்த நெடிலா மாத்திட்டாரு. சரியா? அதே மாதிரி நை, அணையில வந்து அந்த நை எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்க, ஒரு ஊ மாதிரி போட்டு அதுக்கடுத்து நா போட்டிருக்காங்க. அது எப்படி மாத்திட்டாரு, நையின்னு மாத்திட்டாரு. நம்ம இப்ப எழுதுற அந்த எழுத்து வடிவத்துக்கு மாத்திட்டாரு. சரியா? சோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. வீரமாமுனிவர் அண்ட் தந்தை பெரியார் வந்து எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. அடுத்த லெசனுக்கு போயிருவோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அறிகிறோம். அறச்சலூர் கல்வெட்டே இதற்கு சான்று. அறச்சலூர் கல்வெட்டை வச்சுதான் ரெண்டு வகையான எழுத்துக்கள் இருந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டுள்ளன. சரியா? கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு. சா என்னும் வட எழுத்து காணப்படுகிறது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தவில்லை. எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு இல்லை. ஓகேவா? அடுத்து நியூ புக்ல எயிட் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்னு இயல் ஒண்ணுல சொற்பூங்கான்னு ஒரு லெசன் இருக்கு. சரியா? அதை பார்ப்போம். சொல் என்பதன் மற்றொரு பொருள் என்ன? நெல். மொழி என்பதன் மற்றொரு பொருள் சொல். மொழி எத்தனை வகைப்படும்? அவை யாவை? மொழி மூன்று வகைப்படும். ஓரெழுத்து மொழி, ஈரெழுத்து மொழி, இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களை உடைய மொழி. நெட்டெழுத்துக்கள் ஏழு, ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். நம்ம வந்து ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டுன்னு படிச்சிருக்கோம். ஆனா தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னா வெறும் ஏழு மட்டும்தான், நெட்டெழுத்துக்கள் வெறும் ஏழு மட்டும்தான் ஓரெழுத்து ஓர் மொழின்னு சொல்லியிருக்காரு. சரியா? குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி இரண்டு என்று கூறியவர் யார்? நன்னூலார். எதெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. உயிரெழுத்துல இருக்கிற ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ இதெல்லாமே வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில வருது. அதே மாதிரி மகர வரிசை, தகர, பகர, நகர, இந்த ஒரு ஒரு வரிசையிலையும் என்னென்ன எழுத்துக்கள் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழியா இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னது அப்படின்னா குறில் எழுத்துல ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குள்ள வருது. லாஸ்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, நோ டூ. சரியா? ஸோ இது முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து நாற்பத்தி இரண்டு எழுத்துக்கள் இருக்கு. ஓகே, ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள குறில் எழுத்துக்கள் யாவை? நோ தூ. ஓகே, ஆமா என்பதன் பொருள் என்ன அப்படின்னா காட்டு பசு. ஏய் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா என்னோடு கூடு பொருந்து சேர். ஏவுதல் என்றால் என்ன? அம்பு விடுதல். அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் எவ்வாறு அழைக்கப்படுகிறான்? ஏவலன். அம்பு விடும் கலையின் பெயர் என்ன? ஏ கலை. அம்பு விடும் கலையில் வல்லவன் எவ்வாறு அழைக்கப்படுகிறான்? ஏ கலைவன். முள்ளம்பன்றியின் பழம்பெயர் என்ன? பழம்பெயர் அப்படின்னா பழமையான பெயர். சரியா? எய் பன்றி. செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ரா இளங்குமரனார். இளங்குமரனார் எதுக்கு இங்க வரார் அப்படின்னா அவர் எழுதின புக்ல இருந்து தான் நம்ம மேல படிச்ச விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரியா? இளங்குமரனார் எழுதியுள்ள நூல்கள் யாவை? இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். தேவநேயம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? ரா இளங்குமரனார். திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? இளங்குமரனார். இளங்குமரனாரின் எந்த நூலில் உள்ள செய்திகள் தொகுக்கப்பட்டு தரப்பட்டுள்ளன? தமிழின் தனி பெரும் சிறப்புகள். அடுத்த லெசன் பார்ப்போம். இது வந்து old book seventh standard term ஒன்று இயல் ஒன்னுல இருக்கு. சரியா? செம்மொழி தமிழ்னு கொடுத்துருக்காங்க. உலகில் உள்ள மொழிகளில் எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே என்று கூறியவர் யார்? வள்ளலார். திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? செம்மொழிகள். மொழியியல் அறிஞர் ச அகத்தியலிங்கம் பட்டியலிடும் செம்மொழிகள் யாவை? கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளி தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர் யார்? டாக்டர் கிரவுல். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி எது? குமரி கண்டம். அதாவது தண்ணியில வந்து மூழ்குச்சு இல்லையா, நம்ம இலங்கையும் இந்தியாவையும் இணைச்சிருக்குமே, அதுதான் குமரி கண்டம். குமரி கண்டத்தில் தான் தமிழ் மொழி தோன்றியது என்று கூறும் தண்டி அலங்கார மேற்கோள் செய்யுள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞால திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன் ரேநயது தன்னேரிலாத தமிழ். தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தொங்கவும் செய்யும் என்று கூறியவர் யார்? கால்டுவெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறும் நூல் தொல்காப்பியம்.
ஓகேவா? ஸோ இதோட நம்ம அஞ்சு லெசன்ஸ் படிச்சு முடிச்சிட்டோம், தமிழின் தொன்மை மற்றும் சிறப்பு அப்படிங்கிற அந்த டாபிக் கீழே. ஓகேவா? மிச்சம் இருக்க lessons and previous year questions next வீடியோல பார்த்துருவோம். எப்பவும் சொல்றது தான், அப்பப்போ கொடுக்குற வீடியோ அப்பப்போ படிச்சு முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.